வணக்கம், இது உங்கள் bhavani amma samayal. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பச்சை சுண்டைக்காய் வச்சு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. பச்சை சுண்டைக்காய் கிடச்சிதுன்னா அடிக்கடிக்கு வீட்டில் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த சுண்டைக்காய் குழம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சுண்டைக்காய் குழம்பு பண்ணுறதுக்கு நான் ஒரு அரை கப்பு பச்சை சுண்டைக்காய் எடுத்துருக்கேன். இப்போது இதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடணும். சுண்டைக்காயில் இருக்கிற விதையை எடுக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி இடிகல் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி உடஞ்சி இது உள்ளே இருக்கிற விதையெல்லாம் வெளியே வந்துடும். இப்போது இந்த இடிக்கல் இல்லைன்றவங்களுக்கு வேறு மெத்தட் ஒன்று சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. இந்த கவரில் சுண்டைக்காவை போட்டுருங்க. போட்டுட்டு இப்படி மு இப்படி முடிச்சுக்குங்க. முடிச்சுட்டு இப்படி சுண்டைக்காவை இப்படி பரப்பி விட்டுடுங்க. பரப்புனா இப்படி விட்டுட்டு நம்ம கீரை கடையத்துக்கு மத்து கட்டை வச்சுருப்போம். அதில் இப்படி தட்டினோமா சுண்டைக்காய் உடஞ்சி இந்த விதையெல்லாம் வெளியே வந்துடும். பாருங்கள், நல்லா உடஞ்சி விதையெல்லாம் வெளியே வந்துருக்குது பாருங்கள். இடி உரல் இல்லாதவங்க இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ இந்த இடித்து வச்சுக்கிற சுண்டைக்காவை விதையெல்லாம் நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடணும். சுண்டைக்காய் குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு மண் சட்டியை ஸ்டவ்வில் வச்சுக்கிறேன். இதில் ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே விடலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விடணும். வெந்தயமும் சீரகமும் நல்லா செவந்ததும் இது கூட ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினதும் ஒரு ரெண்டு மீடியம் சைஸு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம்.
வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து இந்த மாதிரி கண்ணாடி பதம் வரணும். இந்த டைமில் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா விழுதாக அரைச்சி வச்சுக்கிறேன். இதில் ஊற்றி கலரிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு. தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இந்த டைமில் நம்ம சுண்டைக்காயிலேருந்து விதையெல்லாம் எடுத்துகிட்டு இருப்போம். அதை நல்லா அலசிட்டு இப்போ இதோடு சேர்த்துக்கலாம். சுண்டைக்காய் வந்து ஒரு நிமிஷம் இந்த மாதிரி கலரி விடணும். கலரி விட்டுட்டு அடுத்தது புளி வந்து ஒரு எலுமிச்சை ம சைஸ் அளவு இந்த அளவுக்கு எடுத்துக்கணும். புளியை கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டோம். அடுத்தது மிளகாத்தூள். நான் இந்த ஸ்பூனில் ஒரு அஞ்சு ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு குழம்பு கொஞ்சமாக வேணும்னா காரம் கூட குறைய சேர்த்து போட்டுக்கலாம். மஞ்சள்தூள் ஒரு கால் டீஸ்பூன். உப்பு வந்து இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறேன். நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுறேன். அந்த குழம்பை நல்லா கலந்து விடலாம். அந்த குழம்பு கூட ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். குழம்பு நல்லா கொதி வர ஆரம்பிக்குது. இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டுங்க. தீ வந்து மிதமான தீயில் தான் இருக்கணும். தீ அதிகமாக வைக்கக்கூடாது. இது மண் சட்டின்றதுனால விரிசல் விட்டுடும். அதனால் மிதமான தீ, இல்லைன்னா குறைச்சி வைக்கலாம். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டோம். இது இடையில ஒரு டைம் குழம்பு கலரி விடுங்க. உப்பு சரியாக இருக்குதான்னு பார்த்துக்குங்க. ஒரு டைமு பத்தலைன்னா போட்டுக்குங்க. நல்லா பதினஞ்சு நிமிஷம் குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருக்குது பாருங்கள். இதுதான் குழம்பு கரெக்டான பதம். இப்போது இந்த டைமில் கடைசியாக ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் சேர்க்கறது இந்த குழம்புக்கு சுவை நல்லா டேஸ்ட் நல்லா தூக்கலாக இருக்கும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஸ்டவ்லேருந்து குழம்பு எடுத்து இறக்கி வச்சுருக்கிறேன். கீழே இறக்கி வச்சியும் எவ்வளோ நேரம் கொதிச்சிட்டு இருக்குது பாருங்கள் இந்த குழம்பு. அதுதான் இந்த மண் சட்டியோட தன்மை. சூடு ரொம்ப நேரம் தாங்குங்க. இதை வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படியே கொதிச்சுட்டே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.